Hey guys, welcome to my channel. Yes, first owner, முதலாவது ஓனரோட லாங் மாடல் இந்த Toyota Hiace Dolphin van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. அஞ்சு டோர், ஃபைவ் டோர் வசதிகள் இதில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. ப்ரைஸும் ஒரு அளவாக சொல்லியிருக்கிறாங்க. லாஸ்ட்டில் ப்ரைஸ் சொல்கிறேன், உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கண்டாக்ட் நம்பர் கேளுங்க. கண்டாக்ட் நம்பர் நான் கொமெண்ட்லேயே உங்களுக்கு போட்டு விட்றேன். ஓகே, இது எத்தனாம் ஆண்டு வந்து எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, இதில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குதுன்னு சொல்லி தான் நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். என்னோடய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவும் கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போவே ஒருக்கா லைக் பண்ணிவிட்டு வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், இது பார்த்திங்கன்னா சொன்னால் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று டேஷ் என்றும் சொல்லுவாங்க. அதில் கரெக்டான இந்த வேனுடைய மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin L H one one three, L H one one three தான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். எனக்கு தெரிஞ்ச என்னுடைய யூடியூப் சேனலில் இந்த இருநூற்றி ஐம்பத்தி மூணு டேஷ் ஒரு இருநூறு வெஹிக்கிள் ஒரே இதில் இருநூற்றி ஐம்பத்தி மூணு டேஷ் மட்டுமே ஒரு இருநூற்று இருநூறுக்கும் மேற்பட்ட வாகனம் விற்பனைக்கு போட்டிருப்பேன். ஒன்லி இந்த மாடல் மட்டுமே. நீங்கள் செக் பண்ணி பார்த்தா தெரியும். தொடக்கத்தில் சொன்னது போல் ஃபர்ஸ்ட் ஓனர், முதலாவது ஓனரோட இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். அஞ்சு டோர், ஃபைவ் டோர் வசதி இந்த வேனில் இருக்குது. இன்ஜின் பார்த்தீங்கன்னு சொன்னால் three L engine. Three L இன்ஜினை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பாவனைக்கு த்ரீ எல் இன்ஜினை நீங்கள் நம்பி எடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் அப்படியான ஒரு நல்ல பாவனை உங்களுக்கு மைலேஜ் எல்லாமே செம்மையாக கொடுக்கும். ஓகே, இது எத்தனாம் ஆண்டு ஃபஸ்ட்டு வந்தேன்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு நைன்டீன் நைன்டி ஃபோர் இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு nineteen ninety nine first registration செய்யப்பட்டது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பவர் ஸ்டேரிங் இதில் இருக்குது. டுவல் ஏசி உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட்லி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சொன்னால் உங்களுக்கு ஏர் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு நல்ல நீட்டாக ஒர்க் பண்ணும். எல்லோ வீல்ஸ் இதில் இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது தெரியும். உள்ள சீட்ஸை பாருங்கள், சீட்ஸ் கவர் எல்லாம் போட்டுக்கிறாங்க. சீரியஸாக நீங்கள் உள்ளே போய் பார்க்கும்போது நல்லா நீட்டாக வாகனம் இருக்குது. சீட் பீலி மற்றும் கட் கிளாஸ் எல்லாமே இதில் இருக்குது. பொடி பீலி எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் அப்படியே எந்த விதமானமே மாற்றப்படாமல் அப்படியே விற்பனைக்காக இருக்குது. இன்டீரியர் நான் சொல்லவே தேவையில்லை, நீங்கள் ஃபோட்டோவிலே பார்த்துருப்பீங்க. எல்லாமே பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இன்டீரியர் இருக்குது. அதுபோல் வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்க்ராட்ச்களும் இல்லாமல் கட்டாயம் நீங்கள் பார்த்தோன்னே எடுக்கக்கூடிய வசதியாக தான் இந்த வேன் விற்பனைக்காக இருக்குது. ஓகே, இலங்கையில் இது எங்கே விற்பனைக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஹொரண என்ற இடத்துல விற்பனைக்காக இருக்குது.
இந்த இருநூற்றி ஐம்பத்தி மூன்று டேஸுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை, உண்மையாக உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். நான் அவங்களோட விற்பனை செய்கிறக்கிறோட கண்டாக்ட் நம்பர் போட்டிருப்பேன், அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி கதைக்கலாம். இதுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தா எழுபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதுனாயிரம், seventy six lakh fifty thousand இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. நான் எல்லா வெஹிக்கிளுக்குமே எல்லா வீடியோலுமே சொல்கிறதான், சொல்கிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. நீங்கள் கால் பண்ணி கதைக்கும்போது கட்டாயமாக அவங்க குறைச்சி தருவாங்க. எழுபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பது சொல்லியிருக்காங்க. லீசிங் எல்லாம் போடலாமான்னு சொல்லி நீங்கள் அவங்கள்ட்டே கதையுங்கன்னு சொன்னால் அதிகமான இடங்களில் லீசிங்கெல்லாம் ஒரு நாள்லேயே செய்து கொடுக்குறாங்க. ஒரு நாள் இல்லை, ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர்லேயே லீசிங்கெல்லாம் உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ அது வளமையாக போச்சு. என்ன சொன்னால் வாகனங்களுக்கு சீக்கிரமாக இறங்குறால கடை கடனில் லீசிங் அவங்க குயிக்காக முடிச்சு கொடுக்குறாங்க. அவங்க சொன்ன ப்ரைஸுக்கு லீசிங் எல்லாம் அரேஞ்ச் பண்ணலாமான்னு சொல்லி நீங்கள் விற்பனை செய்ய இருக்கிறவங்கள்ட்ட அதிகமாக டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்கலாம். சொன்ன ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் நீங்கள் குறைச்சி எடுக்கலாம். ஓகே, உங்களுக்கு வெஹிக்கிள் பிடிச்சிட்டு இருக்குது, இந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் உடனடியாக நீங்கள் கொமெண்ட்டை பார்க்கலாம். கொமெண்ட்டில் நான் மொபைல் நம்பர் அல்லது கண்டாக்ட் நம்பர்னு சொல்லிவிட்டு அவங்களோட ஃபோன் நம்பர் போட்டிருப்பேன். அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி கதைக்கலாம். தயவுசெய்து எனக்கு கால் பண்ணுறவங்க உங்கள்கிட்ட வாகனம் விற்பனைக்கு இருக்குன்னு சொன்னால் மட்டும் எனக்கு கால் பண்ணுங்கள். அல்ல உங்களோட பிஸ்னஸ் எதுவும் அட்வர்டைஸ் பண்ணப்பட்டாக்க மட்டும், ப்ரொமோஷன் செய்யணும்னா மட்டும் எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்றபடி எல்லா வாகனத்தோட கண்டாக்ட் நம்பரும் என்னோடய யூடியூப் சேனலில் கொமெண்ட்லேயே கொடுத்துருப்பேன், அந்தந்த வாகனத்தோட கண்டாக்ட் நம்பர். அப்படி கொமெண்டில் நம்பர் இல்லாட்டி அந்த வாகனம் விற்பனை செய்யப்பட்டு விட்டேன்னு அர்த்தம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிட்டு இருந்தால் இருக்கா லைக் பண்ணுங்கள்.